ஏய் ஏய், எங்கேம்மா போற? ஏடி எடுவ. ஏய் ஏய் ராதா,
டேய் மாப்பிள்ள, டேய் போட்டியில நம்ம தான்டா ஜெயிச்சிட்டோம்.
ஏ மணி, உக்கால புடிச்சு நக்கியா.
வா. டேய் வாமா. ஏய் வாமா. டேய்
டேய் மாப்பிள்ள, நம்ம தான்டா போட்டியில ஜெயிச்சிட்டோம். ஐ வெற்றி ஹாலி.
ஐ அண்ணன் தங்கச்சி ஊரை விட்டு ஓடி போறாங்க. சரவணன் பொண்டாட்டிய மணின்னு கூட்டிட்டு ஓடாண்டோ.
ஏறுமா மேல அடிங்க.
அடி அடி கால கால
டாக்டர் அடிங்க.
காத்தோட அவங்க.
ஐயோ அக்கா செத்து போச்சே சும்மா. ஏய் சிங்கம்டா அக்கா, அவனை இடிச்சு தள்ளுக்கா. நாடு முன்னேற பாடுபடி. அப்படி எப்படிடா மோது.
என்ன தலையை வச்சு மூச்சு பிடிக்க வர்றா?
எங்க அக்காக்கு பெசலே அதான்டா.
பேசல இதானா?
ஆமா
நாட்டரசம் கோட்டை இல்ல நாலு பேரு நொட்டை இல்ல.
ஆடி என்ன ஏய் பாட்டாடா வர்ற? உனக்கு யாரா வாத்தியாரு?
அதானே
ஏண்டா முட்டா தக்குரி பல.
ஏண்டா முத்துவேலாடா?
ஏன் என்ன நாலு பேரும் நொட்டை இல்லைன்னு
நாட்டரசன் கோட்டையில 4 பேர் பார்க்கையில.
நான் பார்க்க இல்லை.
படிங்க படிங்க.
நாட்டரசம் கோட்டை இல்ல நாலு பேரு பார்க்க இல்ல. அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு, உள்ள வந்து ஐச வாங்கி சப்பு.
அருமை அருமை. எப்படி பாடுறா அக்கா? இம்யூனிட்டா நீ உள்ளவோ
எதுக்கு சப்பரத்துக்கா? நீ வாசிப்பா.
அக்கா. ஏ அதுல காவியம் கெட்டிக்காரன். அக்கா பக்கம் பாக்குறேன்.
பாத்துக்கிற மாமா, நாலு ஓடு நச்சுன்னு போட்டாச்சு தனித்தனியா.
சரியா போடு மாமா. ஆமா.
ஏன்னா இந்த லூஸை வந்து பேசி தான் பார்த்துருப்பாங்க.
ம் ஆமா.
மாடுகிட்ட என்ன சரக்கு இருக்குன்னு நம்ம தான் உள்ள இருக்கிறத வாங்கணும்.
சரக்கு சரக்கு இறக்குவோம்டா.
வாங்குவோமா? இறக்கும்படி வாடி பார்ப்போம். உங்க ஒப்ப மகளை தந்தானே தானே தன்னேனா தன்னேனா தந்தானா தானே தன்னானா தன்னானா என்னவோ என்னவோ ஒய்.
அஹோய் ஹோய் அஹோய் அஹோய். அடிச்சு வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா? ஒரு சித்தாட்டை ஏன் பறிச்ச சொல்ல.
அக்கா அடி என்னவோ என்னவோ போடு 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 அப்படியே போடுறா அப்படியே. ஏ இந்தா இந்தா நில்லு, நீ எதுல குறைச்ச சொல்லு. அப்படி போட்டது பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மீட்டரு கொண்டாடா. ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வரு அப்படி போடுறா. சூப்பர் சூப்பர்.
காலை தூக்குனா நான் விட மாட்டேன்.
விட எனக்கு தெரியாதா? நீ தூக்கிட்டேன்னா விட மாட்டேன்னு எனக்கு தெரியும். சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. ஏ தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது ரெண்டு மாங்கா.
எப்படி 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 எப்படி? ஏ மாங்க மாங்க சின்ன மாங்க, ஏ சித்தாங்க ஆடை கட்டி அடி அப்படியே யாப்பல கொய்யாப்பல ஆடுறா. ஏ என்ன ஆ ஏ பாட்டுங்கடா.
என்ன என்ன
இந்த அட்வான்ஸ் போட்டது யாரு? இந்த ஆட்டத்தெல்லாம் நாங்க சேர்க்க முடியாதுப்பா. இது என்ன ஆட்டம்?
ஏய் ஆடிதான் பாக்கணும்.
ஏ ஏண்டா இழுச்சாத்தனமா?
என்ன நீ?
எங்க அக்கா
ஏய் மாப்பிள்ள நீ எப்படி வேணா ஆடுற, ஆடிதான் ஆடுறா பாத்துக்கிறோம்.
டேய் இந்த ஆட்டம் சேர்க்கப்படாது. ரசீதுல இந்த ஏய் எங்க அக்கா உள்ள பாவடை கட்டாம இருக்குடா.
ஐ ஜாலி. ஏய் ஆடுறா மாப்பிள்ள.
அக்கா இந்த ஆட்டம் எப்படிக்கா நீ ஆடுவீங்க?
நான் என் சட்டியே கலண்டாலும் பரவாயில்லடா, நான் ஆடுவேன்.
அக்கா நீ சட்டி போட மாட்டேக்கா.
பூதி ஆக்காதப்பா செவனே.
அக்கா இங்க வரக்கா, அப்படியே கிருட்டு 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 சுத்தி விழுகணும்.
இப்பயே எனக்கு கிருட்டு கிருட்டுன்னு சுத்தமாக தான்.
போடு கொய்யா போல புடுங்கி வந்தே ஆடுக்கா. ஐயா சோறா ஒரு தடவை கை தட்டிக்கியா. நீ அடுத்து எங்க அக்காவை நான் பார்ப்பனோ பார்க்க மாட்டேனோ. இப்பயே அடைச்ச வயசான காலத்துல எங்க அக்காவை சித்திரவதைப்படுத்துறாங்களே.
தம்பி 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 தம்பி, என்னப்பா அப்படி பண்ற?
அடி கொய்யா அப்ப நீ ஆடுக்கா. அக்கா ஆம்புலன்ஸுக்கு போன் அடிச்சு வைக்கவா?
நான் அந்த ஆட்டம் ஆடவா வேண்டாமா?
இல்ல ஆடுக்கா. கொய்யா போல புடுங்கி வந்தே.
போடு. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா குன்னக்குடி போ. ஏய் எக்கா, அவன் அடிச்சால முழிச்சு பாருமா. கிருட்டு கிட்டு இப்படி சுத்தி அங்கிட்டு விழுகணும், அங்கிட்டு இருந்து கிருட்டு கிட்டு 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 சுத்தி இங்கிட்டு விழுகணும். விழுகிறியா? விழுந்துட்டே ஏற்கனே. அடி கொய்யா போல புடுங்கி வந்தே. ஆறா சூப்பரா. ஏ ஐயோ
சோழி முடிஞ்சிரா.
டேய் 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 போடா போடா.
காலை முடிச்சுக்கிறா, காலை முடிச்சுக்கிறா.
ஐயோ உன்னைய நான் டாக்டர் சொல்லியிருக்கார்ல, வயசான காலத்துல லோ பிரஷரு, உலகத்தில் உள்ள அத்தனை சீக்கு உனக்கு இருக்கு. மானத்துக்காண்டி அடிச்சு இப்படி உயிரை விட தெரிஞ்சியம்மா. அடே நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் எங்க அக்காவை ட்ரிப்பு போட்டு வந்ததே ஆட சொல்லுவேன். இதோட நாடத்தை முடிங்க.
இங்கனையே நாங்க டாக்டர் வர சொல்றோம், இங்கே ட்ரிப்பு போடுங்க.
அப்ப என்ன ஆட்டம் இருக்கா அக்கா?
என்ன இருக்கு?
ஆடிடுவியா அக்கா?
ஆடி பாடியா
அக்கா பயப்படா அக்கா. அக்கா நம்ம குலசாமி கடப்பாறை முனி இருக்காருக்கா,
ஏன் பொந்து கருப்ப இருக்காருப்பா.
அதுல கொல்ல கடப்பாறை விழுந்துருச்சாம்ல அக்கா.
ஆமாப்பா.
கடப்பாறை ஒடிஞ்சிருச்சே, நான் என்ன பண்ண தொலைத்துக்கு?
எங்க அக்கா எதையுமே மறைக்காது, ஓப்பன் டைப்.
ஆமா, எல்லாத்தையும் திறந்து காமிச்சிடறேன்.
ஆறா ஆறா வெங்காயம் ஆறா
ஆட சொல்லுமா, ஆட சொல்றா.
அப்படியா?
ஆறா.
குருவி கொடைஞ்ச கொய்யா பழம் ஏ கொண்டு வந்து தரவா, குருவி கொடைஞ்ச கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா, குமரி பொண்ணு வெத்தலைக்கு சுண்ணாம்பு.
டேய் தங்கராஜ் இங்க வாடா, இங்க வாடா. ஏண்டா வெண்ணெய் இதெல்லாம் ஒரு ஆட்டமாடா? இது மாதிரி எங்க அக்கா பல ஆட்டம் ஆடும்டா.
ஆமா ஆமா.
நீ தலையை ஊண்டி தான் நின்ற. இப்ப அங்க எங்க அக்கா தலையை ஊண்டி கிருன்னு இப்படியே சுத்தும். அத ஒரே சந்தோஷமா இருக்கேன். அக்கா ஆடிடுவீங்களக்கா?
ஆடுறேன்ப்பா.
இருங்கண்ணே, ஆட்ட முடியாம 10 பைசா வாங்க மாட்டேன் நாங்க.
ஆ
ராதா செல்விக்கு, ராதா செல்விக்கு மட்டும்தான் நான் தருவேன். ஐயா இவன் எனக்கு பிடிக்காதுப்பா. நீங்க அவன் காசை நீங்க வச்சுட்டு போங்க.
ஏன்ட கொடுங்க ஐயா, அவர் காசு.
கட்டுங்க ஐயா.
பேரன்பு கொண்ட உங்க பையில வச்சுட்டேன். அவன் காசை அவன்கிட்ட கொடுத்துருங்க. எங்க அக்கா ஆடுறதுக்கு முன்னாடியே 50 ரூபா கொடுத்துருக்காங்க. 100 அந்த 50 ரூபா உங்க பையில வச்சுட்டேன். உங்க பேரு கடப்பாறை ராதா அக்கா. எங்க அக்காவின் பெருமையை நான் சொல்லி தெரியணும் உங்களுக்கு இல்ல. அக்காக்கு தலையை ஊட்டி
ஏய் இங்க விட்றா, டேய் இங்க விட்றா, டேய்
போயா ஆடு காசு கொடுக்கணுமியா?
போடா. எங்க அக்கா ராதா செல்விக்கு 50 ரூபா. அண்ணே கை தட்டுங்கண்ணே, கைத.
இங்க விட்றா, டேய் நம்பர் இங்க விடு.
ஏய் எங்கேம்மா போற? ஏடி எடுவ. ஏய் ஏய் ராதா
டேய் மாப்பிள, டேய் போட்டியில நம்ம தான்டா ஜெயிச்சோம்.
ஏ மணி உக்கால புடிச்சு நக்கியா.
வா, டேய் வாமா, ஏய் வாமா. டேய்
டேய் மாப்பிள, நம்ம தான்டா போட்டியில ஜெயிச்சிட்டோம். ஐ வெற்றி ஹாலி.
ஐ அண்ணனும் தங்கச்சி ஊரை விட்டு ஓடி போறாங்க. சரவணன் பொண்டாட்டிய மணினும் கூட்டிட்டு ஓடாண்டோய்.
ஏறுமா ஏறுமா மேல ஏறுமா.
அடி அடி காலை காலை தூக்கி ஏத்துங்க.
கையப்படா, டேய் கையப்படி தூக்குடா.
ஏய் போட்டியில நம்ம தான்டா ஜெயிச்ச, வெற்றிடா. போட்டிக்கு பயந்து ஓடிடுச்சுடா அந்த பொம்பளை.
எதுக்கு பயப்படுற?
எதுக்கு மேல
உனக்கு தூடுக்கல் மாதிரி அண்ணன் இருக்கேன்.
மூத்திரம் வந்துருச்சு போய்.
மூத்திர மயில வந்திருக்கு. நீ ஆடாம அந்த இடத்த விட்டு போன கொண்டு வருவேன். மரியாதையா தலையை ஊண்டி ஆடுற. டேய் வாசிக்கடா, இங்கே வாமா. அக்கா தலையை ஊண்டி கிர் கிர்னு சுத்தணும். ஆடிக்கப்பா. ஏய் தலையை ஊண்டுமா, ஊண்டு ஊண்டு வாசிக்கப்பா. இங்க என்ன நெறிஞ்சு முள்ளா கிடக்கு? வாசிக்க பண்ணி. கை தட்டுக்கிறேன், கை தட்டுக்கிறேன். எப்படி ஏக்கா சிங்கக்கா நீங்க வாக்கா வாக்கா, என் தங்க மானத்தை காப்பாத்திட்டேக்கா, எங்க மானத்தை காப்பா. அதான் தாய்மாரில் கை தட்டுங்கத்தா. எப்படி சூப்பர்க்கா. அக்கா என்னப்பா எப்படியா?
மாமா உண்மைக்கு உங்களுக்கு பெருமையா இருக்கு. இந்த ஆட்டம் வரைக்கும் போதும். இப்போ ஒரே ஒரு சின்ன ஆட்டம் மட்டும் ஆடுறேன்.
டேய் சின்ன ஆட்டம் என்னடா, எத்தனை வாக்கா நீ உட்காருக்கா.
சிம்பிளா சின்ன ஆட்டம். இந்த ஆட்டத்தை ஆட சொல்லுங்க, நான் உங்க அக்காவுக்கு என் சம்பளத்தையே கொடுத்துட்றேன்.
ஆடுறா வாசிக்கப்பா.
தள்ளி தள்ளி உட்கார சொல்லுங்க.
கொஞ்சம் தனியாக உட்கார சொல்லுங்க. சின்ன ஆட்டம் மட்டும். இந்த ஆட்டத்தை ஆடுறாங்களாம் பார்ப்போம். பூ மாலை ஒரு பாவையாகுமா?
ஏய், நீ கை தட்டக்கூடாது. இதெல்லாம் ஒரு ஆட்டம். இது சுத்துறது சுத்த முடியாதா? இருடா, நீங்க வாசிக்கப்பா. அண்ணே, இது அக்கா, இந்த ஆட்டம் நான் சுத்தவா? நான் சுத்தினா எதுக்கு நான் அங்கே உட்காந்துருக்கேன்? நீ வாக்கா வாக்கா சுத்துக்கா. இப்பொழுது பம்பர மாதிரி சுத்த போறாங்க எங்க அக்கா. பூ மாலை. ஏமா அந்த சுத்த சொல்லல, கீழே படுத்து கிருன்னு சுத்தனு. ஆடுமா, வாசிக்க பாருங்க. அவன் கிருட்டு இருந்தான் சுத்தினியா. எங்க அக்கா அந்த தண்ணி குடத்தை தலையில வச்சு கைய பிடிக்காம ஆடும். கை தட்டுங்க தப்ப. இந்த பெருமையை காக்க. அடிங்க.
ஐயா காத்தோட அவங்க
ஐயோ அக்கா செத்து போச்சே. சும்மா விளையாட்டாதான் பண்ணு.
நான் வாங்குற 4000 சம்பளத்துக்கு எரிய மாட்டேன். என்னடா வேலை?
அடி அடி.
ஏண்டி ஆட்டமா ஆடுற ஆட்டம், உன் ஆட்டம் எதுல போய் முடிஞ்சுச்சு?
நான் ஆட்டம் ஆடுறேன்னு சொன்னேனாடா?
அங்கதான் சொன்னாப்பள்ளி உங்க அண்ணன் உடம்பு பொறுப்பு.
என்னப்பா உனக்கு?
அந்த ஒரு ஆட்டம் மட்டும் ஆடி இருக்கா.
நீ வந்து இங்க சுத்து முதல்ல பாப்போம். சுத்தி அங்க ரெண்டு காலையும் தூக்கிக்கிட்டு
அவர் வீட்டுல சுத்துவார்.
இவங்க விளங்காதவங்க சொல்றாங்க.
இவங்க விளங்காதவங்க சொங்குறாங்கன்னு ரெண்டு காலையும் தூக்கிட்டு நான் கிரிச்சுக்கிட்டு சுத்த ஆபரேஷன் பண்ணிருக்க தையலை பிரிச்சுக்கிட்டு போவா.
வீட்டுல என் புருஷன் காலை தூக்கி
ஒழுக்கமா எடுத்துக்கோ முதல்ல.
இங்க காலை தூக்கிட்டு குத்து, வீட்டுல வந்து குத்துறது.
நான் என் புருஷன் தூக்குனாலே தூக்க சொல்ல மாட்டேன். நான்
கவலைப்பட சித்தி வாங்க.
ஏய் கிறுக்கு முட்டை எங்க தூக்கிக்கிட்டு இருக்கு? இங்க பாரு ஏழை.
ஏய் என்னமா அவர் தூக்கி அடிக்கிற?
அக்கா ட்ரெஸ்ஸை துவைக்கலையாக்கா?
ஏப்பா வாடகை?
மூத்திர கவிச்சு அடிக்குது.
ஆமா, நேத்து போனது.
ஓ மூஞ்சிய பாரு.
ட்ரெஸ்லயே
இங்க வாங்க. நீங்க என்ன பிரச்சனை பண்ணாலும் சரித்த, நாங்க உங்களுக்கு எப்பயுமே கரெக்டா வந்துருவோம்.
சொல்லுங்க மாமா. ஆமாம் ஆமாம், நான் உண்மைக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த பையன் நல்லா ஆடுவாப்புல. நான் அந்த மாதிரி இந்த ஆட்டம்லாம் எனக்கு வராது, உண்மையை தான் சொல்கிறேன்.
ஏ பூதி அதை வாங்கடா வர சொல்ற.
ஆமாம், இல்லை இல்லை, அதுக்கு சொல்லலை. இந்த பல்ட்டி அடிக்கிறது, குண்டிக்கரணம் அடிக்கிறது, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நான் காலை தூக்குவேன், நீ ஓசியில் மங்களம் பாடுவேன், இது எனக்கு தேவையா? அதனால் அவன் ஆம்பளை தூக்குறான்.
உனக்கு குட்டி கரணம் அடிக்க தெரியாது,
பெண்கள்லாம் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன சரியாக பண்ணணுமோ அதை சரியாக பண்ணணும். இடத்த காலி பண்ணுற எடுபட்ட பயலே. நீ என்னடா நான் காலை தூக்குறேன், அவன் ஒரு டம்ளர், அவன் ஒரு கேனு தண்ணியை வச்சு என் தலையில் உடக்க தெரிஞ்ச மண்டையா முடியோடய வந்திருக்காங்கப்பா இவங்க.
கவலைப்படாதடா.
அக்கா எப்பக்கா ஆடுவீங்க?
யாரு நீ விடியற வாயை திறக்காம இருந்தீங்கன்னா அதுவே உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன?
சொல்லுங்க மாமா. நீங்க வாவ்
கண்ணி ராதா செல்வி, நீ 1000 விஷயம் பேசினாலும் சரி உனக்கு.
வந்துட்டாரு என் சிங்கம். வாங்க மாமா, நீங்க உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமா,
அதனால இதோ என்னுடைய காதலை எடுத்து சொல்றேன்.
சொல்லுங்க உங்க காதல.